இது மாதிரி ஒரு meen kulambu நம்ம வச்சு சாப்பிடலையேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிங்க. அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க இந்த வறுத்த meen kulambu. Welcome to Maazeena cooks channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது ரைஸ் மட்டும் இல்லைங்க, தோசை, இட்லி, சா எல்லாத்துக்குமே சூப்பராக பொருந்தும். சாதத்துக்கு சுட சுட சாதத்துக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து நான் இது முக்கால் கிலோ மீன் எடுத்துக்கிட்டேன். இது வந்து சிவப்பு சங்கரா இருக்கும் இல்லையா, அது பெரிய மீனாக இருந்துச்சு. அது கட் பண்ணிவிட்டு எடுத்து வாங்கிட்டு வந்துட்டு இது நல்லா வாஷ் பண்ணிடலாம். நல்லா வந்து மஞ்சத்தூளும் உப்பையும் போட்டு நல்லா க்ளீன் பண்ணிடலாம். அந்த மீனோட நீச்சு வாசம்லாம் போகிற மாதிரி நல்லா வாஷ் பண்ணிட்ட பின்னாடி இது ஒரு பிளேட்டில் போட்டுட்டு தண்ணியெலாம் நல்லா இருத்துட்டு பிளேட்டில் போட்டு அதோட வந்து ஒரு அரை ஸ்பூன் உப்பையும் போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் வந்து சில்லி பவுடரையும் போட்டு ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் பொடியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா வந்து எல்லா மீனில் ஃபுல்லாக அந்த மசாலா கோட் ஆகட்டும். இது நல்லா கோட் ஆகிட்ட பின்னாடி ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே இது வந்து ரெஸ்ட் இருக்கட்டும். அதோட ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதோட ஒரு ஃப்ரைங் பேனில் வந்து இது ஷேலோ பண்ணிக்கலாம், ஷேலோ ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை வந்து ரொம்ப எண்ணெய் ஊற்றி பொரிக்கணும்னு தேவையில்லை. இதை வந்து ஒரு நிமிஷம் இந்த சைடு, இது ஒரு நிமிஷம் இந்த சைடு அப்படி மாற்றி மாற்றி விட்டு குக் பண்ணிட்டா போதும். இது ஒரு முக்கால் பாகத்துக்கு வெந்தால் போதுங்க. இந்த மீன் ரொம்ப ஃபுல்லாக ஃப்ரை பண்ணணும்னு தேவையில்லை. ஏன்னா நம்ம குழம்புல நம்ம போடுவோம் இல்லையா, அதனால மிச்ச மீனையும் நான் வந்து இது அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கிட்டேன். நல்லா திருப்பி போட்டுட்டு ஒரு நிமிஷம் இந்த சைடு, இது ஒரு நிமிஷம் இந்த சைடு, அவ்வளோதான் போதும். இதோட இந்த பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. பிளேட்டில் எடுத்து வச்சுட்ட பின்னாடி இப்போ வந்து நான் வந்து அதே பேனில் தான் இப்போ அந்த meen kulambu வைக்க போகிறேன். அதோட ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் கொஞ்சம் கூட ஊற்றிக்கிட்டேன். அதோட வந்து ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுட்டு வெந்தயம் நல்லா பொரிஞ்சிட்ட பின்னாடி ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் அதையும் பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கரலாம். அதோட ஒரு ஃப்ரெஷ்ஷான கொத்தம கருவேப்பிலை அது ஒரு கொத்து போட்டுட்டு ஒரு ரெண்டு பல்லு பூண்டு, நல்லா பூண்டை தட்டி போட்டுக்கோங்க, அரைச்சி போட வேணாம். அதோட இஞ்சி ஒரு அரை இஞ்சி சைஸ் இஞ்சியும் நல்லா தட்டி போட்டுட்ட பின்னாடி ரெண்டு பழுத்த தக்காளி பழம் அதையும் குட்டியாக நறுக்கி போட்டாச்சு. இது நல்லா வதங்கட்டுங்க. ஃபுல்லாக வெங்காயம் தக்காளி நல்லா குக் ஆகட்டும். இது ரெண்டும் நல்லா வந்து குக் ஆகி குக் ஆகினா தான் இந்த குழம்புல வந்து அந்த வெங்காயம் தக்காளி போட்டது மாதிரி தெரியாத அளவுக்கு நம்ம நல்லா வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். அதோட வந்து குழம்பு மிளகா பொடி இருக்கும் இல்லையா வீட்டில், அது வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அதோட தனியாத்தூள், மல்லி தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதெல்லாத்தையும் போட்டு அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதோட புளி வந்து ஒரு எலுமிச்சை சைஸு, சின்ன எலுமிச்சை சைஸ் புளி, நிறைய புளி எடுக்க வேணாம், சின்ன சைஸ் எலுமிச்சை சைஸ் புளியை வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தண்ணியில் நல்லா கரைச்சி வச்சிடலாம். கரைச்சி வச்சுட்டு இதோட சேர்த்துக்கலாம். அதோட இதுக்கு தேவையான உப்பையும் போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டு அதோட நம்ம வறுத்து வச்சோம்னா அந்த மீனை இதோட சேர்த்துக்கலாம்.
மீனை நல்லா சேர்த்துட்டு அப்படியே கேப் விட்டு கேப் விட்டு மீனை நல்லா சேர்த்து விட்டுக்கோங்க. ஒன்றுக்கு மேலே ஒன்று வைக்காமல் தள்ளி தள்ளி வச்சுக்கோங்க. தள்ளி தள்ளி வச்சுட்டு அந்த குழம்பு அப்படியே நல்லா மேலே ஊற்றிக்கலாம். லைட்டாக ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதோட வந்து ஒரு அரை தேங்காய், அரை அரை மூடி தேங்காயில் நல்லா பால், திக்கான பால், ஃபஸ்ட்டு பால், அதை எடுத்து இதோட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் கொதிச்சா போதுங்க. சுவையான வறுத்த மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. இந்த மெத்தட்லேயே நீங்களும் செஞ்சு பாருங்க, ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இது மாதிரி சூப்பரான இன்னொரு ரெசிபியில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.